திருவாசகத்திலே சிவபுராணத்திற்கு தொடருக்கு தொடர் பொருள் செய்து வருகிறேன் அந்த வகையிலே சிவன் சேவடி போற்றி என்ற அந்த தொடருக்கு பார்ப்போம் சிவன் என்றால் மங்களம் நன்மை சுகம் முத்தி என்றெல்லாம் பொருள் உண்டு இங்கே மங்களமானவன் மங்களத்தை கொடுக்கக்கூடியவன் உயிர்களுக்கெல்லாம் தன்னோடு பிணைத்து என்று அப்படி நான் பொருள் எடுத்துக்கொள்ள வேண்டும் இதே ஞானசம்பந்த பெருமான் நடி பெருகிய சிவனடி பரவிய பிணைமொழி என்று திருக்கழுமலத்திலே பாடியிருக்கிறார் அடுத்தது சித்தமது ஒன்றி செய்கழல் உண்ணி அந்த சேவடி போற்றுகிறார்களே செய்கழல் உண்ணி என்றால் நினைந்து சிவன் என்று நித்தலும் ஏற்ற தொல்வினை நம்மையால் இல்லாவே என்று சொல்லி சிவனுடைய பெருமானுடைய திருவடியை நினைத்து அவருடைய நாமத்தை நினைத்தாலே நமக்கு வினைகள் எல்லாம் நில்லாவி என்று பாடியிருக்கிறார் சிவனதால் சிந்தியா பேதைமார் என்று சுட்டியிருக்கிறார் ஆரூரில் சிவபெருமானுடைய திருவடியை சிந்திக்காத பேதை என்று சொல்லுகிறார் அதுபோல் வந்து நாவுக்கரசர் சிவன் என்னும் நாமம் தனக்கே உடைய செம்மியணி அம்மான் என்று பாடியிருக்கிறார் அவரை தவிர யாருக்குமே அந்த பெயர் கிடையாதுன்னு அதே போல் நம்ம ஆரூரர் நம்பி ஆரூரர் சீரூரும் திருவாரூர் சிவனடியே விரும்பி அவருடைய திருவடியே விரும்பி என்று சொல்லி அப்படியெல்லாம் போற்றி இருக்கிறார்கள் அதுதான் எஜிர்வேதத்திலே காக்கப்பட்டிருக்கிறது மீளவும் சொல்கிறேன் நம சிவாய சிவதராய ச என்று சொல்லி சிவபெருமானுடைய நாமம் மட்டுமே தான் அங்கே காக்கப்பட்டிருக்கிறது போற்றப்பட்டிருக்கிறது என்று சொல்லி இதுதான் இதற்கு பொருள் என்று சொல்லி கோமல் சேகர் விடைபெறுகிறேன் வணக்கம்